அந்த அஜித் வந்து என்னை இன்னுமே யாரும் தலைன்னு கூப்பிடாதீங்க, ஏகேன்னு கூப்பிடுங்க அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அடுத்த படம் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் ஃபுல்லாக தலை தலைன்னு தான் கூப்பிட்றாங்க. அவர் நடிச்சிருக்காரு, அவர் டப்பிங் பண்ணியிருக்காரு, அது மாற்றவே முடியாது. அதே மாதிரி தான் உலக நாயகன் என்னை கூப்பிடாதீங்க. நீங்கள் யார் சார் அதை சொல்கிறதுக்கு? நாங்கள் கூப்பிடுவோம். இது வந்து ஒருதலை காதல் மாதிரி. நீங்க காதலிங்கன்னா விடுங்க, நாங்க உங்க காதலிப்போம். You can't stop us. நாங்க கூப்பிடுவோம் சார். நீங்க என்ன சார் பத்மஸ்ரீ போட்டிருக்கீங்க, பத்மபூஷன் பத்ம விபூஷன்லாம் வாங்கிட்டாங்க நிறைய பேர். அப்ப யாரு எந்த தனியா நிக்கணும்னா ஒரு பேர் வேணும்ல, அது உலக நாயகன் தான் நாங்க கூப்பிடுவோம். உலக நாயகன் கமல் சார் தான் இல்லையா? அவங்க வேணான்னு அவங்க சொல்லிட்டு போட்டோம், நம்ம அது நம்மளை நிறுத்தவே முடியாது யாரும். அதை விட இன்னும் சூப்பர் விண்வெளி நாயகன் மணி சார் அடுத்தது. இதுக்கப்புறம் வேற பட்டமே இல்லை. ஸோ நிறைய பேசுவார், அப்படியே நின்றுட்டே பேசுவார். எங்களுக்கும் பழக்கம் ரொம்ப. காரணம் வந்து கமல் சார் அந்த மாதிரி தான். அவர்கிட்ட பே போனால் பேசுறது டைம் போகிறதே தெரியாது. எனக்கு கால் வலிக்கும், சொல்லவும் முடியாது, ஒன்றும் முடியாது. ஆனால் கமல் சார் மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் நின்று பேசிட்டு இருப்பார். மோகன் சாரும் அதே மாதிரி தான். எங்கிட்ட தனியாக அதே மாதிரி நிறைய பேசியிருக்காரு. அப்போல்லாம் சொல்லுவார், எனக்கு வந்து நிறைய இன்சல்ட் எல்லாம் ஆகிருக்கு. எனக்கு பிகினிங் ஸ்டேஜில் என்னை வந்து நிறைய பேர் வந்து வேறு மாதிரிலாம் பேசினாங்க, அவாய்ட் பண்ணாங்க. அப்போ தான் வந்து நாங்கள் முடிவு பண்ணேன், சரி தம்பி உடையான் படை கஞ்சான்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி என் தம்பி வச்சே நம்ம பண்ணிடலான்னு சொல்லிட்டு தான் ஆரம்பித்தோம். அது என்ன நடந்தது, யார் அது மாதிரி சொன்னது, அதெல்லாம் இப்போ தேவையில்லை. ஆனால் அந்த மாதிரி இப்போவும் சில பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க ஸ்டேஜில், சில இதெல்லாம் பார்க்குறோம், நம்ம கேட்குறோம். அது வந்து அதுக்கு காரணங்கள் இருக்குது. அவர் வந்து ரொம்ப நேரம் நிறைய எழுதுவாருங்கிறது உண்மைதான். ஒரு படத்துக்கு கேட்டால் நாலு படத்துக்கு எழுதுவார். ஆனால் அந்த எழுதுறதுக்கு டைம் ஆகாது அவருக்கு. நடுவில் நடுவில் ஒரு சின்ன சின்ன கேரக்டர்ஸ் பிடிக்கணும், அது வந்தால் தான் இது இன்னும் ஹைலைட் ஆகும் அப்படின்றதுக்காக வெயிட் பண்ணிகிட்டே இருப்பார், திங்க் பண்ணிகிட்டே இருப்பார். ஒரு பதினஞ்சு நாள் ஒரு பேஜே தாண்டாது, ஒரே பேஜ் தாண்டாது. திடீர்னு கூப்பிடுவார், சார் இன்னைக்கு இப்படி ஒரு ஐடியா வந்திருக்கு சார், சூப்பராக இருக்குது, சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு நான் சொல்ல சொல்லுவேன். அவர் கமல் சார் சாருக்கு வருவார். அவர் அவர் ஆஃபீஸுக்கு போவோம் நாங்கள் ரெண்டு பேரும். அது விஸ் மிஸ்டர் விஸ்வநாதன் இருக்காரோ இல்லையோ, அவருக்கு கூட ஒரு பிஏ மாதிரி ஒருத்தரை வச்சுட்டா என்னெல்லாம் இவர் நினைக்கிறாரோ அதை அவர் மூலியமாக சொல்லிடலாம். அவ்வை சண்முகியை அவர் போய் தொடாத அளவுக்கு ஒரு ஸ்டாப் பண்ணுறதும் அவராக வச்சுக்கலாம். டெல்லி கணேஷ் கேரக்டரை சொல்கிறாரு.
நீங்கள் யோசிச்சு பாருங்கள், டெல்லி கணேஷ் கேரக்டர் இல்லைன்னா அவ்வை சண்முகி எவ்வளோ பெரிய மைனஸாக இருந்திருக்கும். அந்த கேரக்டர் உள்ளே வந்து நுழையிறதுக்கு தான் லேட் ஆகுது தவிர டைலாக் உட்காந்தாருன்னு சொல்லிக்கிட்டே இருப்பார். அவர் அசிஸ்டன்ட் ஒருத்தர் இருக்கார், அவர் ஃப்ரெண்டு ஆ குகன். அப்பா குகன்லாம் என் ஆஃபீஸ்லேயே கிடப்பார், நைட்டு நைட்டில் தான் எழுதுவார். இப்போ இன்றைக்கி தான் சொல்கிறாங்க ஏஆர் ரஹ்மான் இவங்க அவங்க சிம்பு இவங்கெல்லாம் நைட்டில் தான்ப்பா நிறைய ஒர்க் பண்ணுவாங்க. crazy mohan சார் எந்த காலத்துலேயும் அவர் நைட்டில் தான் அவர், ஏன்னா அமைதியாக இருக்குமா. ஒம்பது மணிக்கு தான் உள்ளே வருவார். வெத்தலை பாக்கெல்லாம் போட்டு நல்லா சாப்பிட்டு, என்ன சார் தூங்குற நேரத்தில் வரீங்கன்னு, இதான்ப்பா எனக்கு பழக்கம் அப்படின்னு விடிய விடிய எழுதி காலம்புற விடிஞ்சதுக்கப்புறம் தான் வண்டி எடுத்துகிட்டு போவாங்க. அந்த மாதிரி அந்த கேரக்டர்ஸ் உள்ளே வர்றதுக்கு தான் அவர் டைம் எடுத்துப்பார். டைலாக் எழுதுறதுக்கு டைமே எடுத்துக்க மாட்டார். அவர் வேறு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நிற்கவே நிற்காது, போயிட்டே இருக்கும். நம்ம தான் எங்கேயாவது ஸ்டாப் பண்ணணும். அந்த மாதிரி அந்த தம்பி உடையான் படை கஞ்சான்னு அவர் சொன்ன மாதிரி அந்த தம்பியை வச்சு அப்புறம் அவர் எங்கேயோ எத்தனையோ நாடகங்கள் இதெல்லாம் பண்ணிட்டு அதெல்லாம் பண்ணார். ஆனால் நன்றி கடனாக பண்ணாரா இல்லை ஒரு தொண்டாக பண்ணாரா ஒரு கடமையாக பண்ணாரான்னு தெரியல. அந்த அண்ணனுக்கு இந்த தம்பி என்னெல்லாமோ பண்ணியிருக்காரு. தன் ரத்தம் அவர், ரத்தத்தின் ரத்தம் தான் அவர். ஆனால் அவருடைய ரத்தமும் சதயமாக இருந்த அவன் மனைவிக்கு இவருடைய ரத்தமும் சதயமாக இருந்த ஒரு அங்கத்தையே கொடுத்தவர் இவர். அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க முடியல. ஆனால் ஒரே ஒரு மன கஷ்டம் சார் எனக்கு. எனக்கு என்னென்னா, வருஷம் வருஷம் நாங்கள் வந்து படங்கள் பண்ணும்போது டெய்லி மீட் பண்ணிப்போம், அது வேறு. படங்கள் பண்ணாத போது எப்படி இருந்தாலும் மே தேர்ட்டியத் எனக்கு கூப்பிட்டுருவார். காரணம், மிஸ்ஸஸ் crazy mohan சார் மேடமுக்கு அன்றைக்கி தான் பர்த்டே, எனக்கு அன்றைக்கி தான் பர்த்டே. தேர்ட்டியத்து மே கரெக்டாக கூப்பிடுவார். சார் விஷ் you the சேம்னு நீங்கள் மட்டும்தான் சொல்ல முடியும், கொஞ்சம் இருக்கோ அப்படின்னு ஃபோன் கொடுப்பார் ஒய்ஃபு கிட்ட, happy birthday wish you the same அப்படின்னு. அந்த மாதிரி மோகன் சாரோட மிஸ்ஸஸும் நானும் வந்து அந்த ஒரே நாளில் பிறந்ததுனால அவர் கூப்பிடுவார். நான் எந்த ஊரில் இருந்தாலும் கூப்பிடுவார். கடைசியாக அவர் நான் பாலியில் இருக்கேன் அப்போ ஃபோன் பண்ணார். நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம் ஒரு அஞ்சு நிமிஷம். அப்புறம் நான் ஃப்ளைட்டு ஏற போகிறேன் சார், டைம் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால், போனதுக்கு திரும்பி அங்கேருந்து இறங்கி ஹைதராபாத்தில் இறங்குறேன். ஏன்னா ஹைதராபாத்தில் எனக்கு தெலுங்கு படம் ஒர்க்கு, மிஸ் கால் இருக்குது. மறுபடியும் பண்ணுறேன், அவர் ஃபோனே போக ரீச் ஆக மாட்டேங்குது. அதோடு நான் அப்படியே ஏதோ மறந்துட்டேன். ஒரு பத்து நாள் கழித்து அதே இதில் ஃபோன் வருது. அப்பா பத்து நாள் கழித்து அவர் டைலாக் கொடுக்குற மாதிரி பத்து நாள் கழித்து ஃபோன் பண்ணியிருக்காருன்னு ஃபோன் எடுக்கிறேன், வேறு நியூஸ் வருது. ஒரு பத்து நிமிஷம் கழித்து கமல் சார் ஃபோன் பண்ணார். ஒரு மணி நேரம் பேசிகிட்டு இருந்தோம் ஃபோனில் அவரை பற்றி. ஸோ எல்லாரும் ஒரு காலத்தில் போக வேண்டியதுதான், கொஞ்சம் முன்ன போயிட்டார். அதை பற்றி நம்ம நினச்சி பார்க்குறோம். அவரை மறக்கவே முடியாது. ஆனால் இந்த மனுஷன் இருக்கார் பாருங்க, ஆள் தாங்க பார்க்குறதுக்கு அப்படி மனசு.
அவர் அண்ணனுக்காக என்னெல்லாம செஞ்சாரோ அதில் ஒரு சின்ன பங்கு தான் இன்னைக்கு இது. இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. இந்த மாதிரி இன்னும் அவர் நிறைய செய்வார் சார். அந்த காலத்தில் வந்து அந்த இன்டர்நெட்டு அதெல்லாம் இருந்ததுன்னா இப்போ கமல் சார் வந்து எல்லாத்தையுமே எல்லாமே நெட்டில் தான் இருக்கும். அவர் அதில் ஹார்ட் டிஸ்கில் எடுத்து வச்சுருவாங்க. அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா அபய் சண்மிக்கு இவ்வளோ பேப்பர் தனியாக இருந்தது சார். வெயிட்டுக்கு போட்டானுங்க சார் ஆஃபீஸில். அதெல்லாம் நம்ம எடுத்து வைக்கலை. அந்த காலத்தில் கிடையாது அதெல்லாம். அந்த ஹார்ட் டிஸ்கில் சேர்த்து வைக்கிறது, அது படமும் சரி அதுவும் சரி. அலைன் சார் வந்து இன்னைக்கு இந்த புக்கு இந்த மாதிரிலாம் புக்கை போட்டு சாஸ்விதம்னு சொன்னார். நாங்கள் கமல் சார் வந்து அவர் படங்களாக அவருடைய கதைகளோட வசனங்களை பல படங்களாக எடுத்து சாஸ்வதமாக வச்சுருக்காரு. லைப்ரரியில் இருக்குது, என்றைக்கு வேணால் போய் பார்க்கலாம். அவர் அவரோட ட்ராமாஸை வந்து அதே மாதிரி புக்ஸாக கொண்டு வந்தது ரொம்ப ரொம்ப thanks. Thanks for Jayaramji, Asha அந்த நெஹ்ரு. நாங்கள் அடிக்கடி நாங்கள் பார்த்துட்டு அதான் சொல்லுவோம். ரவி சார், ரவி அப்பாசாமி சார், எல்லாருக்கும் நன்றி. கமல் சார் அவர் வந்து மாது பாலாஜி தான் ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு அவரை பார்த்து. ஏன்னா அமெரிக்காவுக்கு போகிறதுக்கு முன்னாடி நேராக பார்த்தது. அவரை பார்க்கறதுக்கு, ஜெயராமை பார்க்கறதுக்காவது நம்ம இன்னைக்கு இந்த ஃபங்க்ஷனுக்கு போகணும்னு ஓடி வந்தேன். நான் ஆக்சுவலாக திருச்சியிலேருந்து வரேன். திருச்சியில் பத்து பதிமூணு நாள் ஷூட்டிங், இப்போ ஒம்பது நாள் முடிஞ்சது. இன்னொரு மூணு நாள் ஷூட்டிங் இருக்குது பேலன்ஸ். இருந்தாலும் ஒன்றாந்தேதி கமல் சார் டேட் கொடுத்துருக்கேன், நான் கண்டிப்பாக வரேன்னு சொல்லிட்டு நான் வந்தேன். நேற்று நைட்டு தான் வந்தேன் திருச்சி, மறுபடியும் போனோம். இதை மிஸ் பண்ணக்கூடாது. ஏன்னா இவங்களெல்லாம் பார்க்குறதுக்கு எங்கே இந்த மாதிரி தான் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அவர் ஒரு இதில் இருந்தால் பரவாயில்ல, இந்த பக்கம் அரசியல், அந்த பக்கம் இதுன்னு ஏகப்பட்ட இந்த பக்கம் படங்கள் எல்லாம் போதாதுன்னு ஏஐ வேற. இப்போ அடுத்தது என்ன கலக்க போகிறார் ஏஐலேருந்து அப்படியே ஆச்சரியமாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ ஒரே ஒரு விஷயந்தான், அந்த உலக நாயகன் இருக்கும் மேடையில் என்னையும் அழைத்ததற்கு மிக்க நன்றி மாது சார். இன்னும் நிறைய நினச்சிட்டு இருக்கேன். ஆனால் நான் அவங்க பேச்சை கேட்கறதுக்கு நிறைய வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். அதனால் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.